அதை மறைக்கிறதுக்காக எத்தனை திமுகவுடைய அமைச்சர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாரையுமே சாட்டையால் அடிக்கணும். annamalai தன்னைத்தானே அடிச்சுக்கிறது தவறு. இவங்க எல்லாரையுமே நம்ம சாட்டையால் அடிக்கணும், செருப்பாலையும் அடிக்கணும். அவ்வளோ கேவலமான ஒரு செயல் பண்ணவனுக்கு சப்போர்ட்டிவ் பண்ணி ஒட்டுமொத்த திமுக அமைச்சர்கள் இருந்து மேலிடம் வரைக்கும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ இன்னும் நியூஸ்கள் வந்துட்டு இருக்கு அவனை பத்தி, ஐம்பது வீடியோக்கள் இருக்கு, அப்படி இப்படி அந்த பாலியல் பண்றவனுடைய இவ்வளவு மோசமான ஒருத்தனை உடனடியாக ஆக்ஷன் எடுத்து annamalai அவர்கள் கேட்ட மாதிரி பத்து நாள்லயே அவனுக்கு தீர்ப்பு கொடுத்து அந்த விஷயத்த ஃபைனல் பண்ணுங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. கண்டிப்பா பெண்களுக்கான பாதுகாப்பு இன்னும் பலப்படணும். சும்மானா வாயளவுல வடை சுடுறதெல்லாம் எங்க பத்தாது. சுதந்திரமான பெண்களுடைய நடமாட்டம் இங்க அவசியமா தேவைப்படுது. ரொம்ப விஷயங்கள் ரொம்ப கொதிச்சு காலைல நேற்று பேசியிருந்தாங்க annamalai, அதெல்லாம் ரொம்ப மனசு கவலையா இருக்கு அவர் பேசின விஷயங்கள். நாங்களே பாதிப்படைஞ்சிருக்கோம். உண்மையிலே ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னு சொல்லலாம். காலையில என் பெண்ணோட விட்டுக்கிட்டு எங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்க சொல்ற அந்த ஒரு விஷயத்துக்காக இதே வேளச்சேரி பகுதியில நான் என் பெண்ணோட தான் எங்க வாசல்ல நிக்கிறோம். ஆனா அதுக்கான எந்த இதுவும் சென்னையில பெருசா தெரியல. அவங்க சர்க்கிள், நம்ம கோயம்பேடு சர்க்கிள், கோயம்புத்தூர் சர்க்கிள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்களோ என்னவோ. என் பெண் குழந்தை வச்சிருக்கேன், பிளஸ் ஒன் படிக்கிறா, என் பொண்ணு நாளைக்கு அந்த காலேஜ்ல போகலாம் படிக்கலாம். ஆனா என் பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு அவசியங்கிறத நான் போராடி தான் நான் வாங்க முடியும்னா அப்புறம் என்னத்துக்கு இந்த அரசு நடக்குதுங்கிற மாதிரி தான். அரசு பெண்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும், உறுதிப்படுத்தணும். இதுதான் நாங்க கேட்டுக்கிறோம். பொறுப்புல இருந்து ஒருத்தன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான, எனக்கு அதுல மாதிரி ரொம்ப பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் சிஸ்டருடைய புருஷன் பாத்தீங்கன்னா குறுக்குப்பேட்டையில திமுக பொறுப்புல இருக்கான். ஆனா என் சிஸ்டர் இருக்கும் போதே வேற ஒரு பொண்ணு அழைச்சிட்டு வந்து எங்க சிஸ்டர் வீட்லயே கூட இருந்து என் சிஸ்டர் பார்த்துட்டு அவங்ககிட்ட டைவர்ஸ் கேட்டுட்டு இருக்கான். எவ்வளவு கேவலமானவங்கெல்லாம் திமுக பொறுப்புல இருக்கிறாங்கன்றதுக்கு நான் பல உதாரணங்கள் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க முடியாது. என் சிஸ்டர்ன்றதை நான் சொல்லிட்டேன், மற்ற விஷயங்களை என்னால சொல்ல முடியல, தெரியல. நமக்கு ரொம்ப ஒர்ஸ்டான பீப்புள்லாம் இருக்காங்க. இது வந்து ரொம்ப நமக்கு பெண்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தியே ஆகணும். இதை அரசு உறுதிப்படுத்தியே ஆகணும். இதுக்காக எவன்லாம் சப்போர்ட் பண்ணாலும் அவனெல்லாம் தூக்கணும், தூக்கி உள்ள வச்சு வெளுத்து வாங்கணும். அது முடியாது. இன்னைக்கு இருக்க மீடியா சப்போர்ட் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் டிஎம்கே சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால annamalai பண்ண விஷயங்கள் கூட ரொம்ப விஷயங்கள் வெளியே வராம கூட போகலாம். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஆஹ் annamalai ஃபேன் தான் நான். ஒவ்வொருத்தரும் வாயை திறந்து கேள்வி கேட்கணும், பேசணும், வாயை திறங்கன்னு அவர் சொன்ன விஷயத்த நான் திரும்பியும் வலியுறுத்துறேன். ஒவ்வொருத்தரும் வாயை திறந்து பேசுங்கடா, கேள்வி கேளுங்கடான்ற. எவனா இருந்தாலும் மதிக்காதீங்கடா. தப்பு பண்ணா எவனா இருந்தாலும் தப்பு தப்பு தான். மோடி பண்ணாலும் தப்பு தப்பு தான். அது யாரா இருந்தாலும் கேள்வி கேட்போம். நான் அப்படிதான் வாழ்ந்தேன், அப்படிதான் வளர்ந்துட்டு இருக்கேன். வெளி உலகத்தை அவங்களாம் பார்க்கவே தகுதி இல்லாத ஒரு மனுஷங்க. பாட்சா எப்படி ஆயுள் தண்டனை கொடுத்து உள்ள வச்சிருந்து ஆஹ் அந்த மாதிரி பண்ணாங்களோ அந்த மாதிரி இவன் வெளி உலகத்தையே பார்க்க தகுதி இல்லாத ஒரு மனுஷன். இவனெல்லாம் உள்ளேயே போட்டு சாவடிக்கணும். டக்குன்னு தூக்குல எல்லாம் அவனை போடக்கூடாது, கொடுமைப்படுத்தி தான் சாவடிக்கணும் இவனெல்லாம். எடுத்த உடனே ஆயுள் தண்டனை கொடுக்கணும் என்னுடைய கருத்து. பெண்களுடைய வாடையை இவன் பக்கம் படக்கூடாதுன்றான். அப்படிதான் இவன் தன்னைத்தானே அப்பதான் அனலைஸ் பண்ணிக்க முடியும்ன்றான். இவன் தெரிஞ்செல்லாம் ஒன்னும் ஆக போறது இல்லை, இது ஒரு மிருகம் இது. அவன் தெரிஞ்செல்லாம் ஒன்னும் இதை சாதிக்க போறது கிடையாது. அவன் உள்ள இருக்கணும், காலத்துக்கும் உள்ள இருக்கணும், வெளியே இருக்கக்கூடாது, ஜாமீனே கிடைக்கக்கூடாது. அவ்வளவுதான் என்னுடைய ஒரு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.